وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ومن يضلل الله فلا هادي له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن إمامنا وسيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب اغفر وارحم وأنت خير الراحمين. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. أما بعد، وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. صدق الله العظيم. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மத்தையும் அல்லாஹ் தாலாவுடைய அந்த நியாமத்தையும் கொண்டு நாம் இன்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருக்குரானிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வழிமுறையிலும் என்ன கூறியிருக்கிறார்கள், எப்படி நாம் வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை ஒரு சிறந்த வாழ்க்கை நடத்த வேண்டும் என்ற ஒரு விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த ஒன்று கூடலை அல்லாஹு தாலா ரஹ்மத்துடைய ஒரு காரணமாக அமைத்து வைப்பானாக. அல்லாஹு தாலா நாம் இங்கு கழிக்கக்கூடிய இந்த நேரங்களை அல்லாஹு தாலா நம்முடைய நன்மை பட்டியல்களில் ஏற்றி இந்த உலகத்திலும் மறுமை உலகத்திலும் வெற்றியாளர்களாக ஆக்கி அருள்வானாக என்ற துவா செய்த வண்ணமாக இன்றைய ஜுமா உரையின் தமிழாக்கத்தின் பக்கம் வருகின்றோம். அருமை சகோதரர்களே, இன்றைய ஜுமா உரையுடைய ஒரு தலைப்பு ஒரு விஷயங்கள் நாம் அறிந்து தெரிந்து கொண்ட விஷயங்களாக இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு நம்மை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு விஷயமாக அதில் அமைந்திருந்தது.
திர்மிதியில் ஒரு ஹதீஸ் வருகின்றது. ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்து, என்ன ஜாபிரே, மிக கவலையாக காணப்படுகிறீர்களே, என்ன விஷயம், மனம் உடைந்த நிலையில் காணப்படுகிறீர்களே, என்ன விஷயம் என்று கேட்டார்கள். அப்ப ஜாபிர் அவர்கள் கூறினார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ரசூலுல்லாவே, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தகப்பனார் இந்த உஹது போரிலே ஷஹீதாக்கி ஆகிவிட்டார்கள், அவர்கள் இறந்து விட்டார்கள். அவர் அதற்கு பிறகு நிறைய பிள்ளைகள், அதை என்னுடைய தம்பி தங்கைகளை பெரிய ஒரு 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 பெரிய அளவுல விட்டு சென்றிருக்கிறார்கள். என்னுடைய சிறிய சகோதர சகோதரிகளுடைய அந்த பொறுப்பு என்னுடைய தோளில் வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கடனை விட்டு அவர் போயிருக்கிறார். அப்ப இந்த ஒரு சுமையை நான் எப்படி தாங்கிக் கொள்வேன், எப்படி நான் இதை நாம் சமாளிப்பேன் என்ற விஷயம் எனக்கு அறியாமல் நான் மிக கவலையாக இருக்கின்றேன் ரசூலுல்லாஹ் அவர்கள் என்று கூறினார்கள். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் உங்களுடைய தகப்பனார் எந்த ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார்கள், எந்த ஒரு அந்தஸ்துக்கு சென்றிருக்கிறார்கள், அதை பற்றி சொல்லி உங்களுக்கு நற்செய்தி சொல்லவா என்று கூறினார்கள். அப்போ ஜாபிர் சொன்னார்கள், நாம் பலா யா ரசூலல்லாஹ் என நமக்கு நான் கூறுவீராக என்று. அப்போ அல்லாஹு தாலா தன்னுடைய எந்த ஒரு அடியானையும் ஒரு திரைக்கு பின்னால் தான் பேசுவார். நேரடியாக யாரும் அல்லாஹ் தாலாவோடு பேசவில்லை. அல்லாஹு தாலா உங்களுடைய தகப்பனார அல்லாஹ் தாலா உயிர் கொடுத்து அந்த உங்க தகப்பனாரோடு பேசினான். என்ன பேசினான்? என்னுடைய அடியானே, நான் என்ன தர வேண்டும், என்ன உனக்கு ஆசை இருக்கின்றது சொல்லு, நான் அதை தருகின்றேன் என்று அல்லாஹு தாலா ஜாபிருடைய தகப்பனாராகிய அப்துல்லா அவர்களுக்கு கேட்டானாம். அவர்கள் இறந்த பிறகு அந்த 7 வானங்களுக்கு மேலாக. அப்போ அவர் அப்துல்லா அவர்கள் சொன்னார்களாம், யா ரப்பி துஹ்யீனி, அல்லாஹ்வே எனக்கு உயிர் கொடுப்பாயாக, ஃபஉக்தல ஃபீக சாரியன், மீண்டும் இரண்டாவது முறையாக நான் உன்னுடைய பாதையில் நான் ஷஹீதாக விரும்புகின்றேன் என்று கூறினார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா, இல்ல, இப்போ வந்து என்ன ஆச்சு, என்னுடைய இது எழுத்து முடிந்து விட்டது, யாரெல்லாம் இங்க வந்து விட்டார்களோ அங்கு திரும்ப செல்ல மாட்டார்கள் சொல்லி அதுக்கு இந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல ஆயத்து இறங்கின ஆல இம்ரான்ல, வலா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன்.
இப்ப என்ன, இப்போ இந்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு கவலை இருந்தது. அவர் முன்னால் ஒரு பெரிய பிரச்சனைகள், பிற சில விஷயங்கள் அவருக்கு இருந்தது. அவர்கள் எப்படி அதை எதிர்கொள்வார், எப்படி அதை சமாளிப்பார், எப்படி அதை அதுக்கான ஒரு தீர்வு காணுவார் என்ற விஷயம் அவர் முன்னாலில் இருக்கும் போது அவர் அந்த உடைந்த மனது, அவருடைய உதயம் உடைந்து விட்டிருந்தது, அவர் உள்ளம் உடைந்து விட்டிருந்தது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். என்ன ஆறுதல்? உங்களுடைய தகப்பனாருக்கு அல்லாஹ் தாலா ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து கொடுத்திருக்கின்றான், உங்களுடைய தகப்பனாருடன் அல்லாஹ் தாலா பேசினான் என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறார்கள். ஆக அருமாந்த சகோதரர்களே, இன்றைய குத்பா உரையில் இந்த உடைந்த உள்ளங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் என்ன ஒரு இன்றைய தலைப்பாக இருந்தது. அர்மாந்த சகோதரர்களே, இந்த காலகட்டத்தில் நிறைய மக்கள், நிறைய பேர் உள்ளம் உடைந்த மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்கின்றது என்றால், உடைந்த உள்ளங்களை மீண்டும் உடைக்கத்தான் மக்கள் முற்படுகிறார்கள் தவிர அந்த உடைந்த உள்ளங்களை சரி செய்வதற்கு அவர்கள் முற்படுவதில்லை. இது ஒரு நம்முடைய சலஃபுல் சாலிஹீன் அவர்கள் இந்த விஷயத்தை ஒரு உடைந்த உள்ளங்களுக்கு சரி செய்வது, உடைந்த உள்ளங்களுக்கு ஆறுதல் சொல்வது என்பது ஒரு இபாதத்தாக, ஒரு வழிபாடாக அவர்கள் கருதுகிறார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனில் நம்ம பார்க்கும்போது அல்லாஹு தாலா நிறைய இடங்களில் நிறைய சஹாப நபிமார்களுக்கு அவருடைய உள்ளங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கின்றான். இதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன, இப்ப நான் சூரா ஓதி காட்டிய அந்த சூரா வதுஹா வல்லைலி இதா சஜா, அந்த சூறாவில் அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரிய அவருக்கு அந்த தாவாவுடைய பாதை எப்பேற்பட்ட பாதை, எப்பேற்பட்ட கடினமான பாதை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்பட்ட இன்னல்களை எதிர்கொண்டார்கள் என்று தெரியும். அந்த மாதிரி ஒரு நேரத்துல அல்லாஹு தாலா ஆறுதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், அந்த சூறாவை இறக்கி ஆறுதல் கொடுங்க. ஒரு சோஃபா யுஅதீக ரப்புக ஃபதர்தா, அல்லாஹ் தாலா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுப்பான், அப்பொழுது உங்களுடைய மனசு சந்தோஷப்படும் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா அது பதிவு செய்து அது ஒரு சூறாவாக அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறக்கி வைக்கின்றான். அருமை சகோதரர்களே, இன்றைய காலகட்டத்தில் நமக்கு ஒரு பெரிய ஒரு தேவையான விஷயமா இருக்கின்றது. நிறைய புண்பட்ட உள்ளங்கள், உடைந்த உள்ளங்கள் இருக்கின்றன. நம்முடைய என்ன சொல்வது, நம்முடைய நமக்கு உற்றார் உறவினர்கள், நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தோழர்கள், நாம் இருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயம், நம்முடைய சமுதாய மக்கள் என்று பார்க்கும் போது ஒவ்வொருடைய விஷயத்திலும் எங்கேயாவது ஒரு இடத்தில் அந்த உடைந்த உள்ளங்கள் காணப்படும். அந்த உடைந்த உள்ளங்களுக்கு என்ன செய்யணும்? அந்த உடை சரி செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலாவோட பேர் அல் ஜப்பார் என்று இருக்கின்றது.
அல் ஜப்பார் என்ற பெயருக்கு அல்லாஹ் தாலா பலசாலி, சக்தி வாய்ந்தவன் என்ற விஷயம் இருந்தாலும் கூட அதில் அல்லாஹு தாலா உடைந்த உள்ளங்களுக்கு சரி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் என்றும் அர்த்தம் அதில் வருகின்றது. அப்போ அன்பான சகோதரர்களே, இந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த சிறிய வயதிலே அவருடைய சகோதரர்கள் அவர்களை என்ன செய்கிறார்கள், தன்னுடைய அவருடைய தகப்பனானது இந்த அவரை மெதுவாக பேசி அவர்களை ஒரு வெளியே செல்வதற்காக வேண்டி கொண்டு சென்று அவர்களை ஒரு கிணற்றில் தள்ளிவிடுகிறார்கள். அப்போ அல்லாஹ் தாலா அந்த நேரத்தில் என்ன துனப்பி அன்னஹும் பிஅம்ரிஹிம் ஹாதா, அவர்களின் செய்த இந்த குற்றத்தை நீங்கள் ஒரு நேரம் வரும், அந்த நேரத்தில் இவர்கள் சொல்லி காட்டுவீர் என்ற விஷயத்தை சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஆறுதல் தருகின்றார். அருமை சகோதரர்களே, அதே போல சூரத்தில் மாய்தாவுடைய கடைசியில் ஒரு ஆயத்து இருக்கிறது, வயின் தக்ஃபிர் லஹும் ஃபைன்ஹும் இபாதுக் வயின் துஅஸிபுஹும் ஃபைன்ஹும் இபாதுக் வயின் தக்ஃபிர் லஹும் ஃபைன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அந்த சம்பவத்துல சொல்லும் போது அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் கியாமத்து நாளில் அல்லாஹ் அவருடைய சில கேள்விகள் கேட்பான். ஈசாவை நீ மக்களுக்கு சொன்னீரா இந்த மாதிரி நீ உங்களை வெளிப்பட என்று உங்களை தெய்வமாக ஏற்று உங்களுக்காக வேண்டி அவர்கள் வணங்குவதற்காக நீங்க சொல்லி வந்தீர்களா என்று சொல்லும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை அல்லாஹ், நீ என்ன எனக்கு சொன்னாயோ அதைத்தான் அவர்கள் நான் எத்தி வைத்தேன், நான் செய்ததெல்லாம் நீ அறியக்கூடியவராக இருக்கின்றாய், ஆனால் நீ உன் உள்ளத்தில் என்ன இருக்கிறது எனக்கு தெரியாது, இது உன்னுடைய அடியார்கள், இவர்களுக்கு நீங்கள் வேதனை கொடுத்த நீ வேதனை கொடுத்தால் அது இது உங்களுடைய அடியார்களாக இருப்பார்கள், அது உனக்கு தகும், இவர்களை நீங்க மன்னித்து விட்டால் நீ அல்லாஹ் தாலா அசீசுல் ஹக்கீம், நீ சக்தி வாய்ந்தவனாக, நீ கண்ணியமிக்க ஒரு பெரிய ஒரு ஹிக்மத்தான ஒருவனாக இருக்கின்றாய் அல்லாஹ் என்று சொல்லும் போது அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கின்றது. அதே போல அந்த ஆயத்து ஓதும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி விட்டு அந்த ஆயத்தை அழ ஆரம்பித்து விட்டார்கள். அழுது அழுது அவர்கள் உம்மத்தி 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 என்று சொல்லும் போது அல்லாஹு தாலாவுக்கு தெரிந்து அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்களை அனுப்பி வைக்கின்றார். நீ ஜிப்ரீலே முகமதிடம் போ, அவர்கள் என்ன சொல்கிறார் என்று கேட்டு வா, ஏன் அவர்கள் அழுகிறார் என்று கேட்டு வா. அல்லாஹுக்கு தெரியும், இருந்தாலும் அவர்கள் கேட்டு வந்து அல்லாஹ்விடத்தில் விஷயத்தை சொல்ல அல்லாஹ் தாலா சொல்கின்றான், ஜிப்ரீலே போங்கள், செல்லுங்கள் முகமது இடத்தில், முகமதுக்கு சொல்லுங்கள், அல்லாஹு தாலா உங்களுடைய உம்மத்தில் உங்களுக்கு திருப்தியை தருவான், உங்களுக்கு எந்த விதமான ஒரு தீய விஷயத்தை அல்லாஹ் தாலா காண வைக்க மாட்டான் என்ற விஷயத்தை சொல்லும் என்று அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அந்த உடைந்த உள்ளத்துக்கு அல்லாஹ் தாலா சரி செய்கின்றான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அதாவது ஒரு மனிதன் இந்த வாழ்க்கையில் வாழுகின்றான், வாழக்கூடிய இந்த மனிதனுக்கு பல விஷயங்கள் வருகின்றன. அவனுக்கு ஒரு ஒரு அதாவது பட்டினோடு இருக்கின்றான், அவனுக்கு பட்டினி கொடுக்க வேண்டும். அல்லாஹ் கொடுக்க அம்மல் யத்தீம் ஃபலா தக்ஹர் வ அம்ம சாயில ஃபலா தன்ஹர். ஒரு எத்தீம் வரும்போது அந்த எத்தீமை நீங்கள் தட்டி விடாதீர்கள். ஒரு கேள்வி கேட்டு எதனாச்சும் கேட்டு உங்கள்கிட்ட வரக்கூடியவருக்கு அவங்களுக்கு நீங்க வந்து துச்சமாக நினைக்காதீர்கள் என்று அல்லாஹ் தாலா அந்த விஷயங்களை அந்த விஷயங்களை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அதாவது எந்த ஒரு மனிதன் எப்பேற்பட்ட நிலையில் வந்தாலும் அவனோட மிக அழகாக மென்மையாக நல்ல விஷயமாக பேச வேண்டும். அதாவது எந்த அளவுக்கு என்றால் இஸ்லாம் இந்த விஷயத்தின் மேல மிக மிக அதிகமாக அக்கறை காட்டுகின்றது. ஒரு மனிதனுடைய உள்ளங்களை என்ன செய்யணும், எப்போதுமே புண்படுத்தக்கூடாது, சில உள்ளங்களை உடைக்கக்கூடாது, அந்த உள்ளங்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது என்ற விஷயத்தில் இஸ்லாமிய மார்க்கம் மிக தெள்ளன் தெளிவாக இருக்கின்றது. அருமாந்த சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு மனிதனை பார்த்து விட்டு அவனுடைய மனிதனில் புன்முறுவல் செய்வதும் கூட ஒரு சதக்கா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதை மனுஷனை பார்த்துட்டு என்ன செய்யணும், அப்படி லேசாக புன்னகைக்கணும். அந்த புன்னகை என்பது அவனுடைய மனதில் ஒரு சந்தோஷத்தை உண்டாக்குகின்றது. அவன் அந்த மனிதன் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் கூட இவருடைய புன்னகையை பார்த்துட்டு தான் தன்னுடைய முகத்திலும் அந்த புன்னகையை கொண்டு வரக்கூடிய நிலைக்கு அவர்கள் வருகின்றார். சில சலஃபன் சாலின்கள் பற்றி வருகின்றது. ஒரு சலஃப சாலின் அவர் ஒரு பெரிய மசீதை கட்டி கொண்டிருந்தார். அப்ப அந்த கட்டி கொண்டிருக்கும் போது ஒரு சாதாரண ஒரு பெண்மணி ஒரு சிறிய ஒரு துணியை கொண்டு வந்துட்டு சொன்னார், நான் இந்த துணியை விற்க விரும்புகின்றேன் என்று. அப்போ அந்த துணியை பார்க்கும்போது அந்த துணியோட விலை மிக, அதாவது ஒரு தினார் அரை தினாருக்கும் குறைவாக இருந்தது. இருந்தாலும் அந்த அந்த பெண்மனுடைய அந்த உள்ளத்துக்காக வேண்டி, அந்த உள்ளத்தை வைத்து அந்த மனசை வைத்துக் கொள்வதற்காக வேண்டி அந்த துணியை அவர் 100 திர்ஹம்கள் 100 தீனார்கள் கொடுத்து அந்த துணியை வச்சுக்கொண்டு அந்த 100 தீனார் அந்த பெண்மணி என்ன பள்ளிவாசலுக்காக கட்டு கொடுக்க அதை வாங்கி கொண்டு அந்த துணியை தன்னுடைய கஃபனுக்காக வேண்டி வைத்துக் கொண்டார்கள். அந்த ஒரு பெண்மணியுடைய அந்த அந்த உள்ளத்துக்கு அவர் சந்தோஷத்தை அளித்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மாதிரியான சம்பவங்கள், இந்த மாதிரியான உதாரணங்கள் நிறைய இருக்கின்றன. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்துடைய பெரியவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை எப்படி காப்பாற்றினார்கள், எப்படி மக்களுக்கு அந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய அந்த நிலையை காட்டினார்கள் என்பது ஒரு மிக அழகான ஒரு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு முஸ்லிமை பார்த்து இஸ்லாம் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்வதற்காக வேண்டி மிக கஷ்டமாக இருக்கின்றது. முஸ்லிம்களுடைய நிலையை பார்த்து, முஸ்லிம்களுடைய அந்த வாழ்க்கையை பார்த்து, முஸ்லிம்களுடைய அந்த அணுகுமுறையை பார்த்து இதானா இஸ்லாம் என்று சொல்லி மக்கள் விரண்டு ஓடக்கூடிய சூழ்நிலை நம்ம இருக்கின்றோம். ஆனால் நாம் ஒரு முஸ்லிமா இருக்கும் போது ஒரு இஸ்லாத்தில் இஸ்லாமிய வடிவமாக நான் காணப்பட வேண்டும். நம்மை பார்த்து மக்கள் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்துடைய நல்ல மிக மிகான விஷயங்களை, சிறப்பு அம்சங்களை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போல ஒரு மனிதர் ஒரு சாதாரண மனிதர் இருந்தார். அவரை பார்த்து ஒரு சாதாரண, இப்ப நம்ம ஊர்ல கூட வந்து ஒரு மனிதர் மிக சாதாரண போருக்கும் சில பிள்ளைகள் என்ன செய்வாங்க, அவங்களை கேலி செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு சாதாரண மனிதர் பார்த்து மக்கள் எல்லாம் அது சின்ன சின்ன பிள்ளைகள் வாலிபர்கள் சேர்த்து அவருக்கு மிக ரொம்ப தான் அவர்களுக்கு என்ன செஞ்சு தொந்தரவு கொடுத்திருந்தார்கள். அவருக்கு மிக ஏளனமா பேசி கேலியை பேசி இருந்தார்கள். இருந்தாலும் இவர் சிரித்து கொண்டு இருந்தார். அப்ப அவர் கேலி செய்ய செய்ய அவர்களும் இவர் ஏளனமா பேச பேச இவர் சிரித்து கொண்டிருந்தார். அப்போ இன்னொரு ஒரு பெரியவர் அங்க போகும்போது சொல்கிறார், இந்த மாதிரி மக்கள் உங்களை எந்த மாதிரி கேலி செய்கிறாங்களே, இந்த மாதிரி மக்கள் உங்களுக்கு ஏளனமா பேசுறாங்களே, அதை பத்தி ஏன் நீங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, இந்த மாதிரி பேசுவதனால் அவர்களுக்கு உள்ளத்துக்கு சந்தோஷம் கிடைக்கின்றது, அந்த சந்தோஷத்துக்காக வேண்டி நான் சிரிக்கின்றேன். அல்லாஹு தாலா அந்த சந்தோஷத்தை அவருடைய மனதில் இருக்கிற சந்தோஷத்துக்காக வேண்டி என்னுடைய பாவங்கள் எல்லாத்துல மன்னிக்க நேரும். அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான். நான் சில ஒரு மனுஷனுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்துவதற்கு காரணத்துக்காக வேண்டி அல்லாஹு தாலா என்னை மன்னித்து விடுவான். எப்பேற்பட்ட ஒரு எண்ணம் பாருங்க, எப்பேற்பட்ட எண்ணம் பாருங்க. ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் எப்படியாவது ஒரு சந்தோஷத்தை நாம உண்டாக்க வேண்டும், அவர்களுக்கு சந்தோஷப்பட வைக்க வேண்டும். அப்படி வைத்தால் அல்லாஹு தாலா என்னுடைய பாவனை மன்னிப்பான். அதே மாதிரி நம்ம ரெண்டு சஜ்தா கூட நம்ம சொன்னோம், அல்லாஹ் மஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வஆஃபினி வர்சுக்னி. வஜ்புர்னி, அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி வஜ்புர்னி, என்னுடைய உடைந்த மனத்தை அல்லாஹ் தஆலா நீ சரி செய்வாயாக என்று அல்லாஹ் நம்ம துவா செய்கின்றோம். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இப்ப இன்ற காலகட்டத்தில் இந்த மாதிரியான நிலைகள் எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். சில வீடுகளில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அவர்களுக்கு பொருளாதார பிரச்சனை, அவர்களுக்கு குடும்ப பிரச்சனை, அவர்களுடைய கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சகோதரர்களிடையே பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த சமுதாய ரீதியாக மிக அதிகமாக காணப்படுகின்றது. இருந்தாலும் அங்கே போயிட்டு ஒரு சரிசம் செய்யக்கூடிய, அவர்களுக்கு மனசுல ஆறுதல் சொல்லி அவர்களுக்குரிய பிரச்சனைகளை நம்ம தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக நம்ம வாழ வேண்டும் என்பது இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மாதிரி காலகட்டத்தில் யாருக்கும் நம்முடைய உறவினர்களுக்கு அல்லது நம்முடைய சகோதரனுக்கு அல்லது நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற மனிதனுக்கு அல்லது மாற்று மத மனிதருக்கு சரி, அவர்களுக்கு ஒரு தேவைன்னு ஏற்பட்டால் தன்னால முடிந்த அளவுக்கு நம்ம அவருக்கு உதவி நம்ம செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய இந்த காலகட்டத்தில் உதவி தேடி வந்தாலும் அந்த உதவி செய்வதற்காக இல்லை நம்மள முடியாது என்று சொல்லி அனுப்பக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். சரி, ஓகே, அவர்கள் உதவி செய்ய உதவி நாடி வந்தாலும் கூட சரி, அவர்களுக்கு நம்மால நமக்கு என்ற அளவுக்கு நம்ம செய்ய வேண்டும். அல்ல நம்மளை செய்ய விடைனா எங்க அவருக்குடைய தேவை பூர்த்தி ஆகும் என்பதை நம்ம வழிகாட்ட வேண்டும். சரி, என்ற இல்லப்பா அங்கிட்ட போங்க, அங்க இருந்து உங்களுக்கு என்ன செய்யும், உங்களுக்கான அந்த ஒரு தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இல்லைன்னா சரி, அவருக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தைகளை சொல்லி, இல்லை இன்ஷா அல்லாஹ் நீங்க அல்லாஹ்வின் நீங்க நல்ல மனிதர், உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ், இது நீங்க சபர் செய்யுங்க, நீங்க பொறுமையா இருங்கள், அல்லாஹ் தஆலா பொறுமைசாலிகள் இருக்கின்றான். யாரெல்லாம் அல்லாஹ்வின் மீது பாரத்தை செல்கின்றானோ அல்லாஹ் தஆலா அவனுக்கு அந்த விஷயத்தை அவனுக்கு அல்லாஹ் உதவி செய்கின்றான். ஒமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு, யார் அல்லாஹ்வின் மீது பாரத்தை போடுகின்றானோ அல்லாஹ் அவனுக்கு போதுமான ஆகுகின்றான். ஒமை யத்தக்கில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா, யார் அல்லாஹ் தஆலாக்கு பயப்படுகின்றானோ அல்லாஹ் தஆலா அவனுக்கு ஒரு வழியை அல்லாஹ் தஆலா திறந்து விடுகின்றான். இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை சொல்லி அவருக்கு ஆறுதல் சொல்லி அவருக்கு முடிந்த அளவுக்கு அவருடைய அந்த துக்கத்தை, அந்த அவருடைய கவலையை குறைப்பதற்கான வழிகளை நம்ம பார்க்க வேண்டும் அன்பார்ந்த சகோதரர்களே. அதனால்தான் அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்திருக்கின்றது, அதாவது இந்த ஜக்காத்துடைய இந்த நில, இந்த ஜக்காத்து கடமையாக்கி இருக்கின்றது. இந்த ஜக்காத் எதற்காக வேண்டி? ஒரு பெரிய ஒரு இருக்கக்கூடிய பணக்காரர்கள், செல்வந்தர்கள், அவர்கள் தன்னுடைய அந்த செல்வத்திலிருந்து ஒரு பகுதியை ஏழைகளை கொடுத்து ஏழைகளுடைய அந்த உடைந்த உள்ளங்களுக்கு சரி செய்வதற்காக வேண்டி அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் அதை கடமையாக்கியிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சதக்கா ஹைராத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பக்கம் இஸ்லாம் அறிவுறுத்துகின்றது. அதே போல ரமதான் மாசத்தில் பூரா ரமதான் மாசம் முடிந்த பிறகு ஈதுல் ஃபித்ர் வரும்போது, அந்த ஈதுல் ஃபித்ர் வரும்போது கூட அந்த நீங்க ஃபித்ராவா நீங்க மக்கள் நீங்க கொடுங்க. அந்த நேரத்தில் யாரெல்லாம் மலிவான, அதாவது யாரெல்லாம் மிக ஏழைகள் இருக்கின்றார்களோ அவர்களும் அந்த நேரத்தில் மற்ற முஸ்லிம்களோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய மனது உள்ளங்களில் கூட சந்தோஷம் இருக்க வேண்டும், சந்தோஷம் பிறக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இஸ்லாமிய மார்க்கம் அந்த நேரத்திலும் சதகத்துல் ஃபித்ர், ஃபித்ரா கொடுப்பதற்கு வாஜிபாக கடமையாக ஆக்கியிருக்கின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இப்போ இந்த மாதிரி நிலையை பார்க்கும்போது நாம இந்த நேரத்தில் என்ன செய்யலாம், நிறைய விஷயங்களை பார்க்கலாம். அதாவது நம்முடைய இப்போ இந்த மாதிரி இந்த விஷயத்தை நம்ம கேட்டுக்கொண்டோம். கேட்டுக்கொண்டதுக்கு பிறகு என்ன, நம்முடைய சுற்று வட்டாரத்துல எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கிறார்கள், யாராவது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலாவது போயிட்டு நான் சந்தோஷத்தை என்ன செய்யணும், உண்டாக்க வேண்டும், அவருக்கு சந்தோஷப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல மனிதோட ஒரு நல்ல ஒரு ஆழமான ஒரு உறுதியோட நம்ம இந்த அவையிலிருந்து கலைவமாக. இதே போல வந்து முத்இம் பின் அதி என்ற ஒருவர் இருந்தார். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு சென்று தாவா பணியை ஏற்றுக்கொள்வதற்கு தாவா பணி செய்யும் போது அங்குள்ள மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கல் எறிந்து அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தின் முத்இம் பின் அதி என்ற ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புகலிடம் கொடுத்தார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் அந்த செய்த அந்த உதவியை மறக்கவில்லை. அதாவது இந்த ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். என்ன, யாராவது ஒரு மனிதன் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது நேரத்தில் நமக்கு உதவி செய்திருந்தால் அந்த உதவியை எப்பொழுதும் மறக்க கூடாது. அதற்காக வேண்டி பரிகாரம் செய்வதற்காக வேண்டி எப்பொழுதும் நாங்க மிக தயாராக இருக்க வேண்டும். அப்ப அதுக்கு பிறகு அந்த சம்பவம் முடிகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வருகிறார்கள். அதற்கு பிறகு பத்ர் போர் நடக்கின்றது. பத்ர் போரில் பல காஃபிர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பிடிக்கிறார்கள், அவர்களுடைய அந்த கைதிகளாக ஆகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள். அப்போ அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் சொல்றாங்க, முத்திம் பின் அதி இப்பொழுது அவரோடு இருந்தார். அவர் அந்த முத்திம் பின் அதி இந்த கைதிகள் விஷயத்தில் அவருக்கு பேசினால் அவர் என்ன கேட்கிறாரோ அவருக்கு நான் செய்ய தயாராக இருக்கின்றேன் என்ற இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரில் இடம்பெறுகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, எப்படி ஒரு இஸ்லாமிய மார்க்கம் எப்படிப்பட்ட உன்னதமான மார்க்கம், ஒரு சிறப்பான மார்க்கம், ஒரு அழகான மார்க்கமாக இருக்கின்றது, ஒரு சிறந்த மார்க்கமாக இருக்கின்றது. எப்பேற்பட்ட விஷயங்களை நமக்கு சொல்லி தருகின்றது. நம்முடைய வாழ்க்கை எப்படி ஒரு சந்தோஷமான ஒரு அமைதியான வாழ்க்கை நம்ம வாழ வேண்டும் என்ற விஷயங்களை இந்த இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கின்றது. இப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்றோம். நாமும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய விஷயங்களை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையிலும் சீரும் சிறப்பமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே போல இதை தெரியாத மக்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய இந்த சிறந்த விஷயங்களை எடுத்து சொல்லி அவர்களுக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் வர வைத்து அவர்களுடைய வாழ்க்கையும் சிறக்க நாம முயற்சிக்க வேண்டும். அப்படி முயற்சித்தால் அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் நம் அனைவரும் அல்லாஹ் தாலா பாவ மன்னிப்பு கொடுப்பானாக. அல்லாஹ் நம்முடைய பாவ மன்னிப்பு கொடுப்பான், நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிப்பான். அதை வைத்து அல்லாஹ் தாலா நமக்கு இந்த வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் சிறந்த ஒரு வாழ்க்கை கொடுப்பான் என்பதை எந்த விதமான ஐயம் இல்லை. இந்த நேரத்தில் கடைசியாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இந்த காலத்தில் அந்த உடைந்த உள்ளங்கள் சரி செய்யக்கூடிய பணி நமக்கு ஒரு பணி மிக பணி இருக்கின்றது. அந்த உடைந்த உள்ளங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய கசாவுடைய அந்த பகுதியாக இருக்கின்றது. அந்த பகுதியின் மக்கள் எப்பேற்பட்ட மனம் உடைந்து வாழ்கிறார்கள் என்று நமக்கு அழகாக தெரியும், நல்லா தெரியும். அவர்களுடைய அங்கே பிள்ளைகள் எத்தீமாக்கப்பட்டிருக்கின்றார்கள், பெண்கள் விதவையாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதாவது அந்த விஷயத்தை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த செய்திகள் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த கசாவுடைய பகுதியில் எப்பேற்பட்ட நிலை நிலவுகின்றது என்பது, அவர்கள் உள்ளங்கள் எப்படி சுக்கு நூறாக உடைந்திருக்கின்றது என்பது நமக்கு தெரியும். நம்மால் முடிந்தவரை அந்த உடைந்த உள்ளங்களுக்காக வேண்டி நாம் சரி செய்யக்கூடிய பணி நம்ம செய்ய வேண்டும். நம்மால் இயன்றவரை நம் உதவிகளை செய்ய வேண்டும். நம்மால் இயன்ற அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா அதன் மூலமாக நம்முடைய பிரச்சனை தீர்த்து நம் அனைவரையும் அல்லாஹ் தாலா இந்த வாழ்க்கையில் இந்த சிறந்த வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம்ம கொடுப்பான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தாலா சொன்ன இந்த நபி இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நாம் பின்பற்றி இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றியாளராக வாழ்வோம் என்று வாழ அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக என்று கூறிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.